திண்டுக்கல் நகரில் வெள்ளை விநாயகர் கோவில் அருகே வாழ்ந்த மூக்குப்பொடி சித்தர் என்ற பிச்சை சாமிகளை பற்றி பார்க்கலாம். இவருடைய உண்மையான பெயர் பாக்கியநாதன். இவர் திருவண்ணாமலை மாவட்டம் களம்பூர் இவருடைய சொந்த ஊராகும். இராணுவத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற இவருக்கு மனைவி மற்றும் 5 மகள்கள் உள்ளனர். குடும்பத்தை விட்டு பிரிந்து பல ஆண்டுகளுக்கு முன்பே திண்டுக்கல்லுக்கு வந்துவிட்டார். மெலிந்த தேகம், நீண்ட சடைமுடி, பழைய ஆடை சகிதமாக திண்டுக்கல்லில் இவர் சுற்றித் திரிந்தார். மௌனம், கூர்மையான விழிகளில் தீர்க்கமான பார்வை ஆகியவையே அவரிடம் இருக்கும் அமானுஷ்ய சக்தியாகவே பக்தர்கள் கருதினர். மக்கள் நெருக்கம் அதிகமாக உள்ள திண்டுக்கல் வெள்ளை விநாயகர் கோவில் பகுதியே இவருடைய வசிப்பிடமாக இருந்தது. இவருக்கென தனியாக பக்தர்கள் கூட்டமே இருக்கிறது. டீ, பிஸ்கட், பழம், மூக்குப்பொடி, பணம் என பக்தர்கள் அவருக்கு அருகில் வைப்பார்கள். அதில் பணத்தை தவிர ஏதாவது ஒன்றை எப்போதாவது எடுப்பார். இதனால் சம்பந்தப்பட்ட நபரின் கஷ்டம் தீர்ந்ததாக நம்பப்பட்டது. இதேபோல் அவரிடம் அடி வாங்கினால் துன்பம் பறந்து போகும் என்றும் பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்தது. குறிப்பாக பௌர்ணமி, அமாவாசை நாட்களில் அவரை தரிசனம் செய்ய பல பக்தர்கள் வருகை தருவார்கள். இந்த நிலையில் சில நாட்களாக பிச்சை சாமிகள் உடல்நலம் பாதிக்கப்பட்டு காணப்பட்டார். இதை அறிந்த அவருடைய குடும்பத்தினர் திண்டுக்கலுக்கு வந்து அவரை சொந்த ஊருக்கு அழைத்துச் சென்றனர். ஆனால் அங்கு அவருடைய உயிர் பிரிந்தது. பிச்சை சாமிகளின் உடலை திண்டுக்கல்லில் அடக்கம் செய்வதற்கு பக்தர்கள் விரும்பினர். இதற்காக பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு சென்று அவருடைய உடலை திண்டுக்கல்லுக்கு கொண்டு வந்தனர். திண்டுக்கலுக்கு கொண்டு வந்த பக்தர்கள் கசவனம்பட்டிக்கு கிழக்கே குஞ்சனம்பட்டியில் சாய்பாபா கோவில் எதிரே பேங்காரர் தோட்டத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. இன்றும் குஞ்சனம்பட்டியில் தினசரி சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தினமும் 50 பேருக்கு அன்னதானம் நடைபெற்று வருகிறது. மேலும் அவர் 30 ஆண்டு காலம் வாழ்ந்த வெள்ளை விநாயகர் கோவில் அருகே தினசரி பூஜைகள் நடைபெற்று வருகிறது. வருடத்திற்கு ஒரு முறை வெள்ளை விநாயகர் கோவில் அருகே குரு பூஜை விழா இனிதே நடைபெற்று வருகிறது.